வதனமென திகழ்குமரி கண்டமிதில் எக்கணமும் மதிசிறந்த தமிழர்கள் திகழ்நாடும் தக்க சில பிரிவு தரும் தனித்தனது திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே. பல்லுயிரும் பரப்புலகும் படைத்தளித்து உரைக்கினுமோ எல்லையற கருப்பொருள் முன் இருந்தபடி இருப்பதுவோ. கல்லளவும் கவிதையும் கவிமலையாளம்
நன்றி. படக்குழுவினருக்கு பாராட்டு விழா. இங்கே பாராட்டு பெறுவோரையும் பாராட்டுவோரையும் அழைக்கிறோம். இயக்குனர் திரு ராஜமுருகன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். பத்திரிகையாளர் நண்பர் ரங்கராஜே பாண்டே அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு பாலாஜி சக்திவேல் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நந்தனில் கதையின் நாயகனாய் வாழ்ந்த சசிகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் இப்பொழுது நடிகர் அண்ணன் ஞானவேல் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நந்தன் படத்தின் இயக்குனர் இரா சரவணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நந்தன் படக்குழுவினரை ஏன் பாராட்ட வேண்டும்? நந்தன் என்பது எதன் குறியீடு என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். யாதும் ஊரே யாவரும் கேளீரில் தொடங்கி ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே தொடர்ந்து சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று தமிழர்கள், தமிழ் கலைஞர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் அந்த சாதி அநீதிகளை எதிர்க்க வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் எதிர்த்து கொண்டும் அதற்கு குரல் கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள். அப்படி குரல் கொடுத்து கொண்டிருக்கும் கலைஞர்களை தன் தோளில் கட்டி தழுவி பாராட்ட வேண்டும் என்று இங்கே முனைப்புடன் வந்திருக்கும் அண்ணன் சீமான் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
முதல்ல என்ன பேச கூப்பிட்றாதீங்க.
பொதுவாக ஒரு படம் வேலை செய்யும் பொழுது நாம் வேலை செய்யும் படம் வெற்றி பெற வேண்டும் என்று முனைப்போடு வேலை செய்பவர்கள் உண்டு. நாம் வேலை செய்யும் படம் ஒன்றை உணர்த்த வேண்டும் அல்லது உறுத்த வேண்டும் என்று வேலை செய்பவர்களும் உண்டு. அப்படி வேலை செய்த இந்த படத்தில் பணிபுரிந்த அனைவருக்கும் பாராட்டும் விதமாக இதோ பரிசு வழங்கப்படுகிறது. இந்த படத்தில் அழகனாக வாழ்ந்த மாதேஷ், உங்கள் கரவொலிகள் அவர்களை வாழ்த்தட்டும். பன்னீராக நடித்த மகேந்திரன் கொஞ்சம் விரைந்து வந்தால் நலமாக இருக்கும். பன்னீராக நடித்தல் மகேந்திரன் அவர்கள், இணை இயக்குனர் குரு அவர்கள், இணை இயக்குனர் குரு அவர்கள் வாழ்த்தலாமே, கரவொலியை உயர்த்தலாமே. பாடலாசிரியர் ரவி, பட தொகுப்பாளர் நெல்சன் ஆண்டனி, உதவி படத்தொகுப்பாளர் நவீன், ஒளிப்பதிவாளர் சரண் சார்பாக மணிகண்டன், இணை இயக்குனர் பிரகதீஸ்வரன், நிர்வாகத்தில் உதவி கலா, மிதுன் போஸ், கட்டெரும்பு ஸ்டாலின், இணை ஊராட்சி மன்ற தலைவர் தர்ம சரவணன், சண்டை பயிற்சியாளர் ஜான் மார்க், தயாரிப்பு நிர்வாகி மூவேந்தன், மாவட்ட செயலாளர் ஞானவேல். இந்த விழாவில் பணிபுரிந்தோருக்கு ஏன் முதலில் பரிசுகள் அளிக்கப்படுகிறது என்றால், படத்துல எண்டு டைட்டில் மாதிரி யாருமே பார்க்காம போயிடுறாங்க. அதனால அந்த படத்துல வேலை செஞ்சவங்களை முதலே குறையாட்டி பாராட்டணுங்கிறது எங்களோட எண்ணம். அதனாலதான். அதனால உற்சாக கரவொலி எழுப்புங்கள். உதவி இயக்குனர் மோகன், மோகன் ஜெனித், தினேஷ், மதுக்கண்ணன், பாபு, உதவியாளர் சஞ்சய், ஓட்டுநர் மாரிமுத்து, செல்வம் உதவியாளர். இவங்கெல்லாம் கடைசி வந்தனால எதுக்கு உதவியாளர் தெரியல. நடிகர் முருகன், மக்கள் தொடர்பாளர் யுவராஜ், வீரமணி, வீரமணி அவர்கள் அவருக்கு பதிலாக. நன்றி தோழர்களே, நன்றி. இருக்காங்களா?